வணக்கம். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. குறள் எண்:629. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பமுறுதல் இலன். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். இன்பத்துள் இன்பம் விழையாதான், இன்பம் வரும்போது இன்பத்தை விரும்பி போற்றாதவன், துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன், துன்பம் வரும்போது அந்த துன்பத்தை துன்பமாக எண்ண மாட்டான். அதை தான் ரொம்ப அழகாக இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்பம் வரும்போது ஒருவன் இன்பத்தை பெரிதாக மதிக்காதவன் துன்பம் வரும்போது அந்த துன்பமும் இயல்பானதே என்று எண்ணி அதற்காக துன்பம் அடைய மாட்டான். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பமுறுதல் இலன் அப்படின்னு. குறள் விளக்கம்: இன்பம் வரும்போது அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் தனக்கு துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்பட மாட்டான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.